இறைவன் கட்டளைப்படி ஒவ்வொரு நாளும் ஒரு வித்தியாசமான ஒரு தேவலோக ரகசியங்கள், ஜாதகங்கள், நட்சத்திரங்கள் ஒன்று ஒன்றுத்தையும் பற்றி பார்த்துட்ருக்குறோம். நேற்று இந்து சமய தத்துவத்தை பற்றி சொல்லிட்டு இருந்தேன், ரகசியங்கள். அடுத்தது அதுக்கு முதல் நாள் வந்து இடும்பன் சாமியை பற்றி சொல்லியிருந்தேன். ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு விதமாக சொல்லியிருக்கேன். இது இல்லாமல் வீடியோ தள்ளிவிட கொஞ்சம் பொறுமையாக பாருங்கள். குறிப்பிட்ட சில மணித்துளிகளில் முடிஞ்சிடும். ஏன்னா நம்ம எல்லாம் தள்ளி விட்டே பழக்கமாக விட்டு இருந்தாலும் சொல்ல வேண்டிய கடமை என்னோடது. நீங்கள் பார்த்தால் சிறப்பாக இருக்கும் என்ற எண்ணத்தில் இறைவன் கட்டளைப்படி இன்று புதுசாக ஒரு அதிர்ஷ்ட பெயர் வைக்க சிறந்த வழிகள் அப்படிங்கிற ஒரு இதை எடுத்து வச்சுருக்கேன். மறுபடியும் இன்றைக்கி ஒரு காணொலி நாளை காலைல 6 மணிக்கு ஒரு நிமிஷம்தான். நாளைக்கு சாய்பாபாவோட ஒரு பாட்டு ஒரு நண்பர் ஒருத்தர் பாட சொல்லி அதில் போட்டிருக்கேன். அதையும் நாளைக்கு காலைல 6 மணிக்கு அந்த வீடியோ ரிலீஸ் ஆகும், அதை கேளுங்க. நாளைக்கு வியாழக்கிழமை குரு பகவானோட அருள், எம்பெருமான், எல்லா வல்ல இறைவன் அருள், சாய்பாபாவின் கருணாசாகரா பாட்டு ஒரு நிமிஷம்தான், காலையில் கேளுங்க. இறைவனோட அருள் உங்களுக்கு நிச்சயம் கிடைக்கும் என்று எல்லாம் வல்ல இறைவனை வேண்டிக் கொண்டு, ஒருவரது அதிர்ஷ்டத்தை அதிகரிக்க பயன்படுத்தும் பல்வேறு முறைகள் எண் கணிதமும் ஒன்று, நியூமராலஜி. ஒருவரின் பெயரை 5 முறைகளில் மாற்றி அமைக்கலாம். என்னன்னா, ஜென்ம நட்சத்திர பெயர், பிறவி எண், விதி எண், அடுத்தது வந்து அதிர்ஷ்ட பெயர், ஜாதகப்படி பெயர் அமைத்தல். மொத்தம் 5 விதமாக வந்து ஒரு குழந்தைக்கு பெயர் வைக்கலாம். அது என்னங்கிறத இப்போ வழக்கமாக சொன்ன ஜென்ம நட்சத்திர பெயர், பிறவி எண், விதி எண், அதிர்ஷ்ட பெயர், ஜாதக பெயர் அமைத்தல். இது நிறையா இருக்குது. ஒன்று ஒன்றா சொல்லி பாக்கியை நாளைக்கு சொல்கிறேன். ஏன்னா நீங்கள் பார்த்து கடுப்பாகக்கூடாது, என்னடா அதை ஒரே அறுவையை போடுறாங்க, அதேமாதிரி இருக்கக்கூடாதுங்கிறதுக்காக தான் கொஞ்சம் சீக்கிரமாக சொல்லலான்னு இருக்கிறேன். ஜென்ம நட்சத்திர பெயர் எப்படி வைக்கிறதுங்கிறத உதரங்கம்மா அப்பா பாபாஜி சந்தோஷம் ஹிந்தியில் கேட்குறாங்க. ஜென்ம நட்சத்திர பெயர் தமிழ் மே ஒருவர் பிறந்த ஜென்ம நட்சத்திரக்குரிய எழுத்தில் பெயர் வைப்பது இப்பொழுது பெருகி வரும் கலாச்சாரமாக இருக்கிறது. வெகு சிலருக்கு நல்ல பலனை தரும். இந்த முறை பலருக்கு வெற்றியை தருவதில்லை. இப்பொழுது ஆன்லைனில் அவரவர் பிறந்த நட்சத்திரக்குரிய பெயர்கள் வருவதால் பலர் அதை தேர்வு செய்து வைத்துக் கொள்கிறார்கள். அந்த பெயரை எண் கணிதப்படி வைத்தால் மட்டுமே நல்ல பலன் தரும் என்று சூட்சுமத்தையும் புரிந்து கொள்ள வேண்டும்.
அது நான் படித்ததை நீங்கள் புரிஞ்சுப்பீங்கன்னு நினைக்கிறேன். அடுத்தது பிறவி எண். ஒருவருடைய பிறந்த தேதியை கூட்டினால் வரும் பிறவி எண்ணை அடிப்படையாக கொண்டு எண் கணிதம் மட்டும் தெரிந்தவர்கள் பெயரை அமைக்கின்றனர். பிறந்த தேதியை மட்டும் அடிப்படையாக கொண்ட பெயர் மாற்றம் பலிப்பதில்லை. இது பிறவி எண். அடுத்தது விதி எண். ஒருவரின் பிறந்த தேதி, மாதம், வருடம் ஆகியவற்றை கூட்டி வரும் விதி எண்ணில் பெயர் வைப்பது அல்லது விதி எண்ணிற்கு பொருத்தமான நட்பு எண்ணும் பெயர் வைப்பது சரியான முறைதான். இதை பல பெயரில் நிபுணர்கள் பின்பற்றி வருகின்றனர். அப்படி பெயர் மாற்றியமைப்பது பெரும்பாலானவர்கள் அவதிப்படுகிறார்கள். அடுத்தது அதிர்ஷ்ட பெயர். ஒருவரின் பிறந்த தேதி, விதி எண் எதையும் ஆய்வு செய்யாமல் பொதுவாக அதிர்ஷ்டத்தை தரக்கூடிய எண் எண் என்று நம்பி 1, 5, 9 ஆகிய எண்களில் பெயர் வைத்துக் கொள்கிறார்கள். தவறான பெயர் இயல்பாகவே அமையும் பொழுதும் அதிர்ஷ்ட எண் என்று நினைத்து தவறான எண்ணில் பெயர் மாற்றி வைத்துக் கொள்ளும் பொழுதும் குறிப்பிட்ட காலத்திற்கு மட்டுமே பிரகாசிக்க முடியும். நிரந்தரமான புகழ், பணம் கிடைக்காது. அதுக்கப்புறம் ஜாதகப்படி பெயர் அமைத்தல். இது அஞ்சாவது டாபிக். பிறந்த எண், விதி எண் இவற்றோடு ஒருவருடைய ஜாதகத்திற்கு யோகத்தை தரக்கூடிய கிரகத்தின் எண்ணில் பெயரை அமைத்து கொண்டால் பலன் 100% கிடைக்கும். ஒரு பிறந்த எண், விதி எண் இவற்றோடு ஒருவருடைய ஜாதகத்தை யோகத்தை தரக்கூடிய கிரகத்தின் எண்ணில் பெயரை அமைத்து கொண்டால் பல்வேறு யோகம் 100% நல்ல பலன் கிடைக்கும். ஜாதகத்தை ஒப்பிட்டு அந்த ஜாதகப்படி எந்த கிரகம் நன்மை தரும் என்று ஆய்வு செய்து அந்த கிரகத்துடைய எண், பிறந்த தேதி எண்ணிற்குரிய பொருத்தமாக இருக்கிறதோ என ஆராய்ந்து பெயரை அமைப்பது மிக உன்னதமான முறையாகும். ஜாதகப்படி ஜனன நேரத்தில் எந்த கிரகம் நல்லா இருக்கோ அந்த கிரகத்தோட ஒன்றிணைந்து பிறந்த எண், விதி எண் எல்லாம் சேர்த்து பெயர் வைக்கிறது ரொம்ப சிறப்பு அப்படிங்கிறாங்க. வெகு சிலர் இதை பயன்படுத்தி பெயர் வைத்து வருகின்றனர். இந்த முறை பலருக்கு நன்மையை அதிகமாக செய்கிறது. ஒருவரின் ஜாதகத்தில் பலமாக உள்ள கிரகம் வாழ்நாள் முழுவதும் ஜாதகத்தை இயக்கும். அதே கிரகம் லக்னாபதியாக சுவர் என்னும் ஜாதகருக்கு சுப பலன்கள் மிகுந்து கொண்டே இருக்கும். பலர் கிரகங்களின் ஆட்சி, உச்சம் மற்றும் நீச்சத்தன்மையை வைத்து கிரகங்களின் வலிமையை எளிதாக தீர்மானிக்கிறார்கள். அது அவ்வளவு சரியான முறையில்லை. ஒரு கிரகத்தின் பலம் மற்றும் பலவீனத்தை சட்பலம் கொண்டே தீர்மானிக்க வேண்டும்.
சட் என்றால் 6, பலம் என்றால் வலிமை, அதாவது ஸ்தான பலம், திக்பலம், பாலபலம், சேஷ்ட பலம், நைசார்க்கிய பலம் மற்றும் திருக்பலம் என 6 நிலைகளில் கணக்கிட வேண்டும். ஆட்சி உச்சம் பெற்ற கிரகங்கள் பலமாக உள்ளன என்று நினைக்கக்கூடாது. நீச்ச கிரகங்கள் வலிமையற்று என்று கணிக்கக்கூடாது. எனவே சட் பல முறைகளில் ஆராய்ந்த பிறகு அதன் உன்னத பலத்தை நிர்ணயிக்க வேண்டும். அக்கோபியில் டிகே. இந்த கணக்கீடு சற்று கடினமானது என்றாலும் தற்போது இதற்கென்று ஜோதிட மென்பொருட்கள் வந்துவிட்டதால் இதன் மூலம் எளிதில் கிரகங்களின் சட்பலத்தை அறிந்து கொள்ளலாம். சட்பலத்தை வச்சு, கிரக சூழ்நிலை வச்சு, விதி எண்ணை வச்சு மூணுத்தையும் சேர்த்து பேர் வைக்கிறது மிகச்சிறப்பு அப்படின்னு சொல்கிறாங்க. நட்பு அடிப்படையில் பெயர் வைக்கும் பொழுது நல்ல பலன்கள் கிடைக்கும். இவ்வாறு தேர்வு செய்யும் எண் ஜாதகரின் சுய ஜாதக லக்ன ரீதியாக பாதகாதிபதியாக இருக்கக்கூடாது. பாதகாதிபதியாக உள்ள கிரகத்தின் எண்ணில் பெயர் வைத்தால் கெடுதலே மிகையாக இருக்கும். மேசம் ரிஷப லக்னத்தில் 8ஆம் எண்ணிலும், மிதுனம் கன்னி லக்கத்தினர் 3ஆம் எண்ணிலும், கடகம் கும்ப லக்கணத்தினர் 6ஆம் எண்ணிலும், விருச்சிக லக்கணத்தினர் 2ஆம் எண்ணிலும், தனுசு மீன லக்கத்தினர் 5ஆம் எண்ணிலும், மகர லக்கணத்தினர் 9ஆம் எண்ணிலும் பெயர் வைக்கக்கூடாது. சிம்ம லக்கணத்திற்கு செவ்வாய் ஏக யோகாதிபதியாக இருப்பதால் வலு பெறலாம், கெடுதல் செய்யாது. ஒரு சின்ன பேர் வைக்கிறதுக்கு எவ்வளோ அஞ்சு விதமாக வந்து பேர் வைக்கலாமோ அதில் வந்து இவ்வளோ விஷயங்கள் இருக்குது. சொன்னது நான் புரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். இல்லைன்னா இந்த வீடியோவை முழுமையாக திருப்பி பாருங்கள், பார்த்து சொல்லுங்கள். இதேமாரி ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு விதமான கருத்துக்களோட இறைவன் கட்டளை எப்படி ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு விதமாக உங்களுக்கு தகவல் தரலான்னு இருக்கிறேன். சப்போஸ் புரியலன்னா திருப்பி திருப்பி கேளுங்க. இல்லைன்னா என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு தகவல் கொடுங்க, நான் அலசிடலாம். ஒவ்வொருத்தவங்களுக்கும் அவசியம் வந்து ஜனனமான ஜாதகத்தை பார்த்துட்டு எந்த முயற்சி செய்கிறது நல்லது. தினசரி ராசி பலன்கள் இதெல்லாம் பார்த்தா வந்து அதெல்லாம் பொதுவான குறிப்பு தான். அது நான் பல முறை சொல்லிட்டேன். நிறைய பேர் இன்றைக்கி ராசி நல்லா இருக்கா, ஓ நம்ம மேஷ ராசியா நம்ம சிம்ம ராசியா சிறப்பாக இருக்கும், சிறப்பாக தான் இருக்கும். அங்கே போய் நம்ம கஷ்டப்பட்டு திரும்ப அப்போ என்ன சொல்லுவாங்க, உங்கள் பிறந்த ஜனன காலத்தில் உள்ள சிக்கல் நான் எல்லாருக்கும் பொதுவானதாக சொல்கிறேன், அது உங்களுக்கு நடக்கலான்னு நான் என்ன பண்ணுறது அப்படிம்பாங்க.
ஆனால் ராசி பலன் கேளுங்க. எதுவும் வந்து ஒரு தற்காப்பு தான். சந்திராஷ்டமம் இருக்கா, கொஞ்சம் ஜாக்கிரதையாக ஓட்டணும். நாளைக்கு மேஷ ராசி சந்திராஷ்டமம் காலையில் 6:49க்கு. இன்னைக்கு நைட்டோட விடிய காலையோட மீனராசிக்கு முடியுது. இதேமாரி இருக்கிற சில விஷயங்கள் எடுத்து நல்ல நேரமாக ரைட்டு ஓகே அப்படின்னு போயிட்டு போகலாம். அப்புறம் இதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு ஒவ்வொரு நாளும் ஒரு விதமாக உங்களுக்கு வந்து இறைவன் கட்டளைப்படி, எம்பெருமான் இறைவன் கட்டளைப்படி உங்களுக்கு வந்து குறிப்புகள் வழங்குகிறேன். இன்னும் ஆன்மீக சொற்பொழிவுகள் மற்றும் இது வந்து முழுமையாக நான் படிச்சுட்டு மனப்பாடம் பண்ணுறது நான் ஒன்றும் அந்தளவுக்கு அறிவாளி கிடையாதுப்பா. எனக்கு இறைவன் என்ன சொல்கிறாரோ அதை வந்து நான் உங்களுக்கு சொல்கிறேன். அதுதான் வந்து என்னுடைய பாக்கியமாக கருதுகிறேன். காணொலி பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடிய விரைவில் எஸ்கேஜி திருமண மையம் விரைவில் ஆரம்பிக்கப்படும். உங்களுக்கு நன்றி கூறுவது உங்கள் திருநாவுக்கரசர். வாழ்க வளமுடன்.